நண்பர்களே, ஒவ்வொரு ஆணும் தன் மனைவியிடம் பார்க்க வேண்டிய மூன்று விஷயங்கள் என்ன? யாராவது ஒரு ஆண் தன் மனைவியின் இந்த மூன்று விஷயங்களை சரியாக பார்த்தால் அந்த ஆணின் வீட்டில் வறுமை ஒரு பொழுதும் வராது. அன்னை லட்சுமி தேவியும் எப்பொழுதும் அவன் வீட்டில் வசிக்கின்றாள். லட்சுமி தேவியின் ஆசிர்வாதம் அவன் மீது எப்பொழுதும் இருக்கும். அவன் வீடு எப்பொழுதும் மகிழ்ச்சியால் நிறைந்திருக்கும். நண்பர்களே, இன்றைய வீடியோவில் ஒவ்வொரு ஆணும் தன் மனைவியிடம் பார்க்க வேண்டிய மூன்று விஷயங்கள் என்னவென்று பார்க்க போகின்றோம். ஒருமுறை சிவபெருமான் இலங்கைக்கு சென்றிருந்தார். அங்கு தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். திடீரென்று ராவணனின் மனைவி மண்டோதரி அவரிடம் வருகின்றாள். சிவபெருமான் மண்டோதரி தன்னை பார்க்க வருவதை காண்கின்றார். மண்டோதரியின் முகத்தில் கவலை ரேகை படர்ந்திருந்தது. தேவி மண்டோதரி, நீ கவலையாக இருக்கின்றாய். நீ எதை பற்றி இவ்வளவு கவலைப்படுகின்றாய்? உன்னுடைய சந்தேகம் எதுவாக இருந்தாலும் என்னிடம் கேள். உன் எல்லா கேள்விகளுக்கும் நான் பதிலளிப்பேன். சிவபெருமான் சொல்வதை கேட்ட பிறகு மண்டோதரி அவரிடம், மக்கள் ஏன் ஏழையாக இருக்கின்றார்கள்? அவர்களின் வறுமைக்கான காரணம் என்ன என்று கேட்டாள். சிவபெருமான், உங்கள் இந்த கேள்வி மிகவும் விசித்திரமானது. ஆனால் இது அனைத்து மனிதர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கின்றது. இன்று இந்த கேள்வியை கேட்டதன் மூலம் நீ முழு மனித இனத்தையும் காப்பாற்றியுள்ளாய். நான் ஒரு கதையின் மூலம் இதற்கான விளக்கத்தை தருகின்றேன். ஆனால் இந்த கதையை ஆரம்பம் முதல் இறுதி வரை முழுமையாக கேட்க வேண்டும். ஏனென்றால் அரைகுறை அறிவு ஆபத்தை ஏற்படுத்தும் என்று கூறினார். பின்னர் தேவி மண்டோதரி பகவான் சிவனிடம், நான் நிச்சயமாக இந்த கதையை ஆரம்பம் முதல் இறுதி வரை கேட்பேன் என்று உறுதியளித்தார். நண்பர்களே, நீங்களும் இந்த கதையை முழுமையா கேளுங்க. ஏனெனில் அரைகுறை அறிவு ஆபத்தானது. வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல ஹரஹர மகாதேவா என்று பதிவிடுங்கள். கண்ணன் என்னும் ஒரு ஏழை வசித்து வந்தார். அவர் மிகவும் ஏழையாக இருந்தார். அவரது வீட்டில் எந்த உணவுப் பொருளும் இல்லை. அவனிடம் உடுத்துவதற்கு உடை கூட இல்லை. அவன் ஒரே துணியை அணிந்திருந்தான். அவன் மனைவி மிகவும் அழகாக இருந்தாள். அவன் அவளை மிகவும் நேசித்தான். ஆனால் அவள் மனைவி அவனுடைய அழகை பற்றி மிகவும் பெருமைப்பட்டாள். அவளுடைய இந்த பெருமையால் அவள் வீட்டில் அவள் விருப்பப்படி நடந்து கொண்டாள். அவரிடம் எதற்கும் அனுமதி கேட்பதில்லை. அதனால் அவன் மேலும் கவலைப்படத் தொடங்கினான். ஏனென்றால் அவன் மனைவி ஒரு சிறிய விஷயத்திற்கும் அவனுடன் சண்டையிட ஆரம்பித்தாள். இப்படித்தான் அவன் வீட்டில் தினமும் பிரச்சனைகள் வர ஆரம்பித்தன. அவன் மனைவி அவனை மிகவும் அவமானப்படுத்த ஆரம்பித்தாள். அவன் மனைவி அவனை கேலி செய்யும் பொழுது, உன்னிடம் படிப்பு எதுவும் இல்லை, உணவுப் பொருளோ உடுத்த உடையோ இல்லை, உன்னை வைத்துக்கொண்டு நான் என்ன செய்ய, எந்த விதத்திலும் நீ எனக்கு பிரயோஜனம் இல்லை என்று கூறினாள். மனைவி இப்படி கூறியதை கேட்ட பிறகு அவன் மிகவும் வருத்தப்பட்டான். ஆனால் இது ஏன் நடக்கின்றது என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதனால் தான் விவசாயி மிகவும் கவலைப்படத் தொடங்கினார். இப்பொழுது அவரால் எந்த வேலையிலும் கவனம் செலுத்த முடியவில்லை. பின்னர் படிப்படியாக அவர் அதிக வறுமையை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. அதனால் அவர் தனது வயல்களை எல்லாம் விற்க வேண்டியிருந்தது.
வறுமை அவருடைய வீட்டில் தாண்டவமாடியது. ஒரு நாள் விவசாயி வீட்டை விட்டு வெளியே வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு மகாத்மா தனது குடிசைக்கு அருகில் அமர்ந்து தியானம் செய்வதை கண்டார். பின்னர் விவசாயி தனது மனதில், இந்த மகாத்மா பார்ப்பதற்கு ஒரு தெய்வீக மனிதராக தெரிகின்றார் என்று யோசிக்க தொடங்கினான். நான் ஏன் அவரை சென்று பார்க்க கூடாது? ஒருவேளை இந்த மகாத்மா என்னை என் பிரச்சனையிலிருந்து விடுவிப்பார் என்று யோசிக்கின்றான். விவசாயி அந்த மகாத்மாவின் அருகில் வந்து தனது இரண்டு கைகளையும் கூப்பி வணங்கிவிட்டு மிகவும் சத்தமாக அழத் தொடங்குகின்றார். சிறிது நேரம் கழித்து மகாத்மா தனது கண்களை திறக்கின்றார். ஒரு இளைஞன் தனக்கு முன்னால் அமர்ந்து அழுது கொண்டிருப்பதை பார்க்கின்றார். பின்னர் அந்த மகாத்மா அவரை, மகனே, நீ யார், ஏன் அழுகின்றாய் என்று கேட்கின்றார். மகாத்மாவின் அந்த வார்த்தைகளை கேட்டதும் அந்த நபர் அவரிடம், முனிவர், நான் இந்த நகரத்தின் ஏழை விவசாயி. என் மனைவி என்னுடன் எப்பொழுதும் சண்டை போட்டுக்கொண்டே இருக்கின்றாள். அவள் என்னிடம், உன்னிடம் என்ன இருக்கின்றது, நீ ஏழை, நான் எதற்கு உன்னை மணந்தேன் என்று எனக்கு தெரியவில்லை என்று கூறுகின்றாள். அது மட்டும் இல்லாமல் அவள் என்னை தினமும் அடித்து கொண்டே இருக்கின்றாள். நான் மிகவும் கடினமாக உழைக்கின்றேன், ஆனாலும் என்னால் கொஞ்சம் கூட பணம் சம்பாதிக்க முடியவில்லை. அந்த விவசாயி, முனிவரே, நீங்கள் தான் எனக்கு ஒரு தீர்வை சொல்ல வேண்டும். நான் உங்களை தான் முழுமையாக நம்புகின்றேன் என்று கூறினார். அந்த மகாத்மாவனின் வார்த்தைகளை கேட்டதும், மகனே, முதலில் புலம்புவதை நிறுத்து. ஒவ்வொரு ஆணும் தன் மனைவியிடம் பார்க்க வேண்டிய மூன்று விஷயங்களை நான் உனக்கு சொல்லப் போகின்றேன். எந்த ஆண் தன் மனைவியிடம் இந்த மூன்று விஷயங்களை காண்கின்றானோ கடவுளால் கூட அந்த நபர் பணக்காரர் ஆவதை தடுக்க முடியாது. இதை கேட்ட விவசாயி, முனிவரே, நேரத்தை வீணாக்காமல் ஒவ்வொரு ஆணும் தன் மனைவியிடம் கவனிக்க வேண்டிய அந்த மூன்று விஷயத்தை சொல்லுங்கள். அந்த மூன்று விஷயத்தை பற்றி அறிய நான் மிகவும் ஆர்வமாக உள்ளேன் என்று கூறினார். ஒவ்வொரு ஆணும் தன் மனைவியிடம் கவனிக்க வேண்டிய அந்த மூன்று விஷயங்களை நான் உனக்கு சொல்கின்றேன். ஆனால் அந்த மூன்று விஷயங்களை ஒரு முக்கியமான கதையின் மூலம் உனக்கு விளக்குகின்றேன். எனவே இந்த கதையை நான் கவனமாக கேட்பேன் என்று நீ எனக்கு உறுதியளிக்க வேண்டும் என்று கூறினார். மகாத்மா சொல்வதை கேட்டு, முனிவரே, இந்த கதையை நான் நிச்சயமாக ஆரம்பம் முதல் இறுதி வரை கேட்பேன் என்று உறுதியளித்தான். மகனே, ஒரு நகரத்தில் ஒரு தொழிலதிபர் இருந்தார். அவர் நகரத்தின் மிகப்பெரிய தொழிலதிபர். தொழிலதிபருக்கும் அவருடைய மனைவிக்கும் இடையே நிறைய அன்பு இருந்தது. அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் மிகவும் நேசித்தனர். அவர்களின் வீட்டில் ஒருபொழுதும் சண்டையோ சச்சரவோ இல்லை. யாரும் யாரையும் குறை சொல்லவில்லை. அதனால் தொழிலதிபருக்கும் அவருடைய மனைவிக்கும் இடையே எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதனால் லட்சுமி தேவி எப்பொழுதும் அவர் வீட்டில் வசித்து வந்தார். அவரது மனைவி ஒவ்வொரு நாளும் அந்தி வேளையில் தனது வீட்டில் விளக்கை ஏற்றி வைப்பாள். நாட்கள் இப்படியே கடந்தன. தொழிலதிபர் தனது மனைவியுடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார். பின்னர் படிப்படியாக இந்த செய்தி நகரம் முழுவதும் பரவியது. இப்பொழுது நகர மக்கள் அனைவரும் தொழிலதிபருக்கும் அவருடைய மனைவிக்கும் இடையிலான இந்த அன்பினை உதாரணமாக கூறத் தொடங்கினர். பின்னர் நகரத்தின் ராஜா தொழிலதிபரும் அவருடைய மனைவியும் ஒருவரை ஒருவர் மிகவும் நேசிக்கின்றார்கள் என்பதை அறிந்த பொழுது அந்த தொழிலதிபரையும் அவருடைய மனைவியையும் அரண்மனைக்கு அழைத்து வாருங்கள், அவர்களை நாம் கௌரவிக்க வேண்டும். ஆனால் நீங்கள் அவரிடம் எதையும் சொல்லக்கூடாது என்று பணியாட்களிடம் கூறினார். நண்பர்களே, மன்னனின் உத்தரவை பெற்ற பிறகு வீரர்கள் வணிகரின் வீட்டிற்கு சென்று அவரின் வீட்டு கதவை தட்டுகின்றார்கள். சிறிது நேரம் கழித்து தொழிலதிபர் தன் வீட்டின் கதவை திறந்தார். ராஜாவின் வீரர்கள் தனக்கு முன்னால் நிற்பதை காண்கின்றார். பின்னர் தொழிலதிபர் வீரர்களிடம், நீங்கள் இங்கு வந்ததற்கான காரணம் என்ன என்று கேட்கின்றார். பின்னர் வீரர்கள், வாருங்கள், உங்களையும் உங்களுடைய மனைவியையும் தனது அரண்மனைக்கு ராஜா அழைக்கின்றார் என்று கூறுகிறார்கள். பின்னர் ராஜாவின் வீரர்கள் இருவரையும் அரண்மனைக்கு அழைத்து வருகின்றார்கள். அரண்மனையை அடைந்ததும் ராஜா தொழிலதிபரையும் அவருடைய மனைவியையும் மிகவும் அன்பாக வரவேற்கின்றார். அதன் பிறகு அவர் அவர்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கின்றார். அதை பெற்ற பிறகு தொழிலதிபரும் அவருடைய மனைவியும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து தங்கள் வீட்டிற்கு திரும்புகின்றார்கள். அதன் பிறகு நகரத்தின் ராஜா இன்றிரவு தொழிலதிபருக்கும் அவருடைய மனைவிக்கும் இடையிலான அன்பின் காரணமாக அவர்களை பாராட்டும் விதமாக நகரத்தில் உள்ள அனைத்து மக்களின் வீடுகளிலும் விளக்கினை ஏற்ற வேண்டும் என்று அறிவித்தார். ராஜாவின் உத்தரவை கேட்டதும் நகரத்தில் உள்ள அனைத்து மக்களின் வீடுகளிலும் விளக்குகள் ஏற்றப்படுகின்றன. ஆனால் சிறிது நேரத்திற்கு பிறகு நகரத்தின் அனைத்து வீடுகளிலும் உள்ள விளக்குகள் அணைந்து விடுகின்றன. ஆனால் தொழிலதிபரின் வீட்டின் விளக்கு இன்னும் எரிந்து கொண்டிருந்தது. அந்த விளக்கின் ஒளி அதிகமாக பரவி கொண்டிருந்தது. ராஜா தனது அரண்மனையில் இருந்து நகரத்தை பார்க்க தொடங்குகின்றார். வணிகரின் வீட்டில் விளக்கு இன்னும் எரிந்து கொண்டிருப்பதை பார்க்கின்றார். ராஜாவுடைய ராணியும் ராஜாவை தேடி அங்கு வந்தார். பின்னர் ராஜா ராணியிடம், ராணி, நகரத்தை பாருங்கள். நகரத்தின் அனைத்து வீடுகளிலும் எந்த விளக்கும் எரியவில்லை. ஆனால் வணிகரின் வீட்டில் இன்னும் விளக்கு எரிந்து கொண்டிருக்கின்றது. இது வணிகருக்கும் அவருடைய மனைவிக்கும் இடையே உள்ள அளவு கடந்த அன்பை நமக்கு உணர்த்துகின்றது. அவர் மிகவும் புத்திசாலி. அவரது ஞானத்தால் வீட்டை நடத்தி கொண்டிருப்பதால் அவர்களுக்கிடையில் இவ்வளவு அன்பு கொட்டி கிடக்கின்றது. ராஜாவும் ராணியும் இந்த விஷயத்தில் நீண்ட நேரம் வாக்குவாதம் செய்து ஒரு சண்டையை அடைகின்றது. பின்னர் ராஜாவிற்கும் ராணிக்கும் இடையே வாள்கள் கூட பயன்படுத்தப்படுகின்றன. இதனால் ராஜாவும் ராணியும் பலமுறை காயமடைகின்றார்கள். பின்னர் திடீரென்று ராஜா ராணியிடம், நாம் இருவரும் ஏன் இப்படி சண்டையிடுகின்றோம்? ஏன் நாம் சென்று வணிகரையும் அவரது மனைவியையும் சோதிக்க கூடாது என்று கேட்கின்றார். ராணியும் ராஜாவின் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டார். பின்னர் ராஜா, என்னுடைய ராணியே, நீங்கள் தொழிலதிபரை உங்கள் விருப்பப்படி சோதிக்கலாம் என்று கூறினார். பின்னர் ராணி சில வீரர்களை அழைத்து தொழிலதிபரிடம், அவர் தனது மனைவியை கொன்றால் நான் அவரை திருமணம் செய்து கொள்வேன் என்றும், ராஜாவை சிறையில் அடைத்து ராஜாவின் இடத்தில் அவரை அரியணையில் அமர வைப்பேன் என்றும் சொல்லச் சொல்கின்றார். ராணியின் உத்தரவை பெற்றவுடன் அந்த வீரர்கள் தொழிலதிபரின் வீட்டை அடைகின்றார்கள். மாலை ஆகிவிட்டது. தொழிலதிபரின் மனைவி எங்கோ சென்றிருந்தார். ஆனால் அந்த தொழிலதிபருக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாததால் வீட்டில் இருந்தார். பின்னர் அந்த வீரர்கள் தொழிலதிபரின் வீட்டிற்கு அருகில் வந்து அவரது கதவை தட்டுகின்றார்கள். பின்னர் தொழிலதிபர் கதவை திறக்கின்றார். அந்த வீரர்கள் தொழிலதிபரிடம், கேளுங்கள், நீங்கள் உங்கள் மனைவியை கொன்றால் ராணி உங்களை மணந்து ராஜாவை சிறையில் அடைப்பார். பின்னர் அவர் உங்களை அவரது இடத்தில் அரியணையில் அமர வைப்பார். இந்த நகரம் உங்களால் ஆளப்படும் என்று கூறுகின்றார். வீரர்களின் பேச்சை கேட்டதும் அந்த தொழிலதிபர் வீரர்களிடம் தெளிவாக சொல்கின்றார், என் மனைவியை நான் மிகவும் நேசிக்கின்றேன். என் மனைவியை யாராவது காயப்படுத்த நினைத்தால் என்னை விட மோசமானவனை நீங்கள் பார்க்க முடியாது.
ராணி அவளுடைய அரியணையை எனக்கு கொடுத்தாலும் நான் எந்த சூழ்நிலையிலும் அவளை மணக்க தயாராக இல்லை. என் மனைவியின் இடத்தை யாருக்கும் கொடுக்க முடியாது என்று உறுதியாக கூறினார். பின்னர் வீரர்கள் அரண்மனையை அடைந்து வணிகர் சொன்னதை ராணியிடம் கூறுகின்றார்கள். அதன் பிறகு ராஜா ராணியிடம், அந்த தொழிலதிபர் எவ்வளவு புத்திசாலி என்று பாருங்கள். தொழிலதிபர் மற்றும் அவருடைய மனைவிக்கு இடையே இவ்வளவு அன்பு இருப்பதற்கான காரணம் அந்த தொழிலதிபர் என்பதை இது தெளிவுபடுத்துகின்றது. ஏனென்றால் அவர் தனது மனைவியை மிகவும் நேசிக்கின்றார். பிறகு ராஜா, சரி, உங்கள் மனதை திருப்திப்படுத்த நான் அவரது மனைவியை சோதிப்பேன் என்று கூறினார். பின்னர் ராஜா சில வீரர்களை அழைத்து இந்த நகரத்தில் வசிக்கும் அந்த பணக்கார தொழிலதிபரின் மனைவியிடம், அவள் தன் கணவரை கொன்றால் நான் அவளை என் ராணியாக ஏற்றுக்கொள்வேன், அவளை எப்பொழுதும் என் ராணியாகவே வைத்திருப்பேன் என்று சொல்லச் சொல்கின்றார். வீரர்கள் ராஜாவின் அனுமதியை பெற்ற பிறகு தொழிலதிபரின் வீட்டிற்கு செல்கின்றார்கள். அவள் வீட்டிற்கு வெளியே தண்ணீர் சுமந்து கொண்டு வருவதை காண்கின்றார்கள். அந்த வீரர்கள் தொழிலதிபரின் மனைவியிடம், நீங்கள் உங்கள் கணவரை கொன்றால் ராஜா உங்களை மணந்து உங்களை ராணியாக வைத்திருப்பார் என்று கூறுகிறார்கள். தொழிலதிபரின் மனைவி கோபமாக அந்த வீரர்களிடம் சொல்கின்றாள், என்ன பேசுகின்றீர்கள்? என்னுடைய கணவன் எனக்கு கடவுள் மாதிரி, நான் அவரை கொல்வதா? பைத்தியம் பிடித்து விட்டதா அந்த ராஜாவுக்கு? இன்னொரு முறை இந்த மாதிரி கூறினால் நான் அந்த ராஜாவை கொன்று விடுவேன் என்று ஆவேசமாக கூறினாள். வீரர்கள் மீண்டும் அரண்மனைக்கு சென்று ராஜாவிடம் நடந்ததை கூறுகின்றார்கள். இதனால் ராஜாவும் ராணியும் மிகவும் சந்தோஷம் அடைகின்றார்கள். அவர்கள் இருவரும் எப்படி ஒருவருக்கொருவர் இவ்வளவு அன்பாக இருக்கின்றார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று ராணி கூறுகின்றாள். பின்பு ராஜாவும் ராணியும் கிளம்பி அந்த தொழிலதிபர் வீட்டிற்கு செல்கின்றனர். அவர்களை கண்டவுடன் கோபம் அடைந்த தொழிலதிபரும் தொழிலதிபரின் மனைவியும், இங்கு எதற்காக வந்தீர்கள் என்று கோபமாக கேட்டனர். அதற்கு ராஜா, முதலில் நீங்கள் எங்களை மன்னிக்க வேண்டும். நாங்கள் உங்களின் அன்பு எப்படிப்பட்டது என்பதை சோதித்து பார்க்கத்தான் வீரர்களை அனுப்பினோம். ஆனால் நீங்கள் இருவரும் எவ்வளவு அந்யோன்யமாக இருக்கின்றீர்கள் என்று இப்பொழுது இந்த நாட்டிற்கே தெளிவாக புரிந்துவிட்டது. உங்கள் இருவரின் அன்பிற்கும் செல்வ செழிப்பிற்கும் காரணம் என்ன? தயவு செய்து எங்களுக்கும் புரிய வையுங்கள் என்று கூறுகிறார். பின்னர் தொழிலதிபரின் மனைவி, எங்களுடைய இந்த ஒற்றுமைக்கு முதல் காரணம் என்னுடைய கணவர்தான். நான் சில சமயங்களில் கோவப்படுவேன், ஆனால் அவர் அதை பொறுத்து கொள்வார். நான் அந்த பொழுதில் வீட்டில் விளக்கை ஏற்றுவதை பிறர் குறை கூறினர். என் கணவர் மற்றவர்களின் பேச்சை கேட்கவில்லை. என் உணர்வுகளுக்கு மதிப்பளித்தார். எனக்கான சுதந்திரத்தை அவர் அளித்தார். அவர் என் மீது கொண்ட அன்பு அவர் மீது நான் அதிக அன்பு வைத்திருப்பதற்கு காரணமாக அமைந்தது. பின்னர் அந்த தொழிலதிபர், நான் மனைவி செய்யும் எந்த வேலையையும் தடுக்கவில்லை. எனது மனைவி செய்யும் ஏதாவது வேலையை நான் தடுத்தால் எங்களுக்கு இடையே சண்டை ஏற்படும், தினசரி பிரச்சனை ஏற்படும். இதன் காரணமாக நான் தொழிலில் சரியான கவனம் செலுத்த முடியாது. மேலும் வணிகம் நஷ்டத்தை அடையும். இது என்னை வறுமைக்கு இழுத்துச் செல்லும். அதனால் தான் நான் என் மனைவியுடன் ஒருபொழுதும் சண்டையிட விரும்ப மாட்டேன். அவள் விருப்பமே என் விருப்பம் என்று வாழ்ந்து வந்தேன். அதே நேரத்தில் நான் என் மனைவியை மிகவும் நேசித்ததால் அவரை எதுவும் குறை சொல்ல விரும்பவில்லை என்று கூறினார். பின்னர் ராஜாவும் ராணியும் அவர்களுக்கு நிறைய பொற்காசுகளை பரிசாக அளித்து எப்படி வாழ வேண்டும் என்பதை நீங்கள் எங்களுக்கு உணர்த்தி விட்டீர்கள் என்று நன்றி கூறி அங்கிருந்து புறப்பட்டனர். இப்போது மகாத்மா இந்த கதையிலிருந்து கட்டாயமாக நீ ஒரு முக்கியமான மூன்று விஷயத்தை கவனித்திருக்க வேண்டும். அந்த மூன்று விஷயம் என்ன என்று நான் இப்பொழுது உனக்கு தெளிவாக கூறுகின்றேன், கவனமாக கேளு. முதலாவதாக, ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய மனைவியை பற்றி எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதாவது அவள் இந்த நேரத்தில் என்ன செய்து கொண்டிருப்பாள், சாப்பிட்டு இருப்பாளா என்று அவள் பற்றிய சிந்தனைகள் இருக்க வேண்டும். அவளுக்கு ஏதாவது பரிசு வாங்கி கொடுத்து அவளை ஆனந்தப்படுத்த வேண்டும். இரண்டாவதாக, மனைவி கோபப்படும் பொழுது அதற்கான காரணம் என்ன என்பதை ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். அப்படி நாம் சிந்திக்கும் பொழுதுதான் அவள் பக்கம் உள்ள நியாயம் என்ன என்பது நமக்கு புரியும். புரிதல் என்பது வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒன்று. மூன்றாவதாக, சந்தோஷமாக இருக்கும் குடும்பத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். இவ்வாறு மகாலட்சுமி வாசம் செய்யும் இடத்தில் வறுமைக்கு இடமில்லை. மகாலட்சுமி இருக்கும் வீட்டில் பண கஷ்டமும் மன கஷ்டமும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ முடியும். பெண்கள் வீட்டில் ஒருபொழுதும் அழுகக்கூடாது. எந்த வீட்டில் பெண்கள் மதிக்கப்படுகின்றார்களோ அந்த வீட்டில் வறுமை என்பது இருக்காது, அந்த வீட்டில் சந்தோஷத்திற்கு குறைவிருக்காது என்று மகாத்மா கூறினார். இதை கேட்ட பின் விவசாயி, இப்பொழுது எனக்கு புரிந்துவிட்டது, தவறு என் மீது. நான் என் மனைவிக்கு தேவையான பொருட்களை வாங்கி தர தவறிவிட்டேன். அவளை ஆனந்தமாக வைத்திருக்க முடியாமல் இருந்தேன். அவளுடைய தேவை என்ன என்பதை நான் சற்றும் சிந்தித்து பார்க்கவில்லை. இனி நான் என் மனைவியை மிகவும் ஆனந்தமாக வைத்திருப்பேன். என் மனைவியின் சந்தோஷத்திற்காக உழைப்பேன். அதன் மூலம் ஈட்டும் பொருட்களை வைத்து என் குடும்பத்தை பேணி காப்பேன் என்று கூறினார். இப்பொழுது சிவபெருமான் மண்டோதரியிடம், பெண்ணே, இப்பொழுது புரிகின்றதா? எந்த வீட்டில் பெண்கள் சந்தோஷமாக இருக்கின்றார்களோ அந்த வீட்டில் வறுமை என்பது இருக்காது. பெண் என்பவள் மகாலட்சுமிக்கு இணையானவள் என்று யாரும் சும்மா கூறவில்லை. பின்னர் மண்டோதரி சிவபெருமானிடம் கூறுகின்றாள், இந்த அறிவை நான் நிச்சயமாக முழு பிரபஞ்சத்திலும் பரப்புவேன் என்று. நன்றி நண்பர்களே. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த கதை தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க.